ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா வென்ற இரண்டு எழுத்தினால். புண்ணியமான ஆடி மாதத்தில் பக்தியோட ராமகாதையை நாம் சிந்திச்சுட்டு இருக்கிறோம். சீதா பிராட்டியை கண்டு வந்த அனுமன் ராமச்சந்திரமூர்த்தி இடத்துல சொன்னார், பெருமானே, நான் இங்கிருந்து புறப்பட்டப்ப சில அடையாளங்களை சொன்னீங்க, பிராட்டி எப்படி இருப்பாங்கன்னு. ஆனால் அப்படிப்பட்ட அடையாளத்தோடு நான் பிராட்டியை பார்க்கவில்லைன்னார். பின் அங்கே நான் என்ன பார்த்தேன் தெரியுமா? விற்பெரும் தடந்தோள் வீர விங்கு நீர் இலங்கை வெற்பில் நட்பெரும் தவத்தல் ஆய நங்கையை கண்டே நல்லன் இப்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பனும் பெயரதொன்றும் களிநடம் புரிய கண்டேன். இதை கேட்ட எம்பெருமான் பேரானந்தப்பட்டார். இனி அனைவருமாக இலங்கையை நோக்கி புறப்படலாம்னு பனிரெண்டு நாட்கள் பயணப்பட்டு தென்கடற்கரைக்கு வந்து சேர்ந்தாங்க. இனி கடலை தாண்டணும், என்ன செய்யலாம்னு யோசனை பண்ணிட்டு அவர் அமர்ந்த இடம்தான் திருப்புல்லானின்னு சொல்றோம். தர்பசயன பெருமாளாக இப்பவும் எம்பெருமான் அங்க காட்சி கொடுக்கிறார். கடலரசனான வருணதேவனை வேண்டி அங்க தவம் செய்கிறார். அந்த பக்கம் இலங்கையிலே மந்திர ஆலோசனைக்கு ஏற்பாடு செய்கிறார் ராவணன். விஸ்ரதத்தன், பிரகந்தன், துன்முகன், மாலியவான், கும்பகர்ணன், மகோதரன், விபீஷணன், இந்திரஜித்து, கும்பகர்ணன்னு முக்கியமானவர்கள் எல்லாம் கலந்துட்டு அந்த மந்திர ஆலோசனை கூட்டத்தில் சிம்மாசனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார் ராவணேஸ்வரன். ஒரு குரங்கு அரை இலங்கையவே முடிச்சிருச்சு, மொத்த குரங்கா இருந்தாலும் பரவாயில்லை, இது ஒரு ஒத்த குரங்கு, அதுவும் நான் ஆளக்கூடிய லங்காபுரிக்கு இப்படி ஒரு அவமானமானு வருந்தாத ராவணேஸ்வரன் வருந்துறான். இப்ப மகோதரன் எந்திரிச்சு சொன்னான், ஆம் அண்ணா, தண்ணி எடுக்கலாம்னு கிணத்துக்கு போனா தண்ணி வர மாட்டேங்குது, ரத்தம் தான் வருது. படுக்கலாம்னு பாய் போட்டா அக்னி கனல் ஒன்றும் அணியாமல் இருக்குது, ஆறடி கூந்தல் உள்ள அரக்கிகளினுடைய ஜடை ஊரான் கருகி கிடக்குது, இது என்ன கொடுமை. இப்ப சேனாதிபதிகள் மொத்தமா எந்திரிச்சோன்னா அந்த குரங்கை கொள்வோம், அது கூட்டிக் கொண்டு வரக்கூடிய அந்த அல்ப மானிடர்களை கொள்வோம்னா. இந்த கூட்டத்துக்கு அரை தூக்கத்துல ஒரு ஆளை எழுப்பி கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவன் தான் கும்பகர்ணன். அற்புதமா பேசுறான். அண்ணா, நீ அயன் முதல் குலம் இதற்கு ஒருவன் என்றாய், பிரம்மாவினுடைய பேரனுக்கு மகனான நீ ஆயிரம் மறைப்பொருள் உணர்ந்தும் அறிவமைந்தாய். நீ படிக்காததில்லை, நீ நவ வியாக்கரண பண்டிதன், உயர்ந்த குலத்துல பிறந்தும் இத்தனை அறிவிருந்தும் நீ ஒரு காரியத்தை செய்தியே அண்ணா. தீயினை நயப்புறுதல் செய்தனை தெரிந்தாய். சீதைன்னு சொல்லி ஒரு கொல்லிக்கட்டை கொண்டு வந்து இலங்கைக்குள்ள வச்சுட்டியே, இது நியாயமான்னு கேட்கிறான். அண்ணா, உன்னுடைய புகழ் என்ன, நம்ம குல பெருமை என்ன, அதையெல்லாம் தொலைச்சிட்டு அடுத்தவன் மனைவியை அபகரிச்சு கொண்டு வந்து வச்சுட்டு மனிதர்களுக்கு பயந்து இப்படி மந்திர ஆலோசனை கூட்டம் போடுறியே, இதெல்லாம் சரியா இருக்குதா? ஆசில் பரதாரமவை அம்சிறை அடைப்பேன், மாசில் புகழ் காதலுருவேன், வளமை கூற பேசுவது மானம் இடை பேணுவது காமம், கூசுவது மானிடரை நன்று நமகொற்றம்னா. கும்பகர்ணன் இப்படி பேசுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ராவணன். அவனுக்கு பத்து மீசையும் துடிக்குது. ஆனா நீ செஞ்சிருக்கிற காரியம் உன்னுடைய தகுதிக்கு பொருத்தமானதல்ல, உடனே நீ ஜானகியை விடுன்னு சொல்லிட்டு இப்பதான் ராவண மூஞ்சி நிமிந்து பார்க்கறான் கும்பகர்ணன். அவன் நர நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு கையை பசஞ்சிட்டு கோபத்தோடு இருக்கிறான். அப்படியே கும்பகர்ணன் மாத்துனான். அண்ணா, சிட்டர் செயல் செய்திலை குலச்சிறுமை செய்தாய், மட்டவிழ் மலர் குழலாலை இனி நீ மன்னா விட்டுடுதின்னு சொல்ல வந்தவன் விட்டுடுது மேல் எளியமாகும் அது பழியாகும்னு சொன்னான். கும்பகர்ணன் நேர்மையும் நியாயமும் பேசக்கூடியவன் தான். ஆனா அவன் சாப்பிட்ட சாப்பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல.
ஒரு ஊரே ஒரு மாசத்துக்கு சாப்பிட்ற சாப்பாட்டை ஒரு நேரம் சாப்பிட்டுருக்கிறான். அதை போட்ட ராவணனை எதிர்த்து பேச முடியல அவனால. செஞ்சோற்று கடனுக்காக கம்முன்னு இருக்கிறான். அடுத்து இந்திரஜித்து எழுந்தான். மேகநாதன் அவனுக்கு பேரு. அவன் புறப்பட்டான்னா இந்திரலோகமே நடுநடுங்கும். அப்பேற்பட்ட இந்திரஜித்து ஒரு பயங்கரமான வரம் வாங்கியிருக்கிறான். என்னை ஒருத்தன் கொல்லணும்னு சொன்னா பதினாலு வருஷம் அவன் உண்ணாமலும் பதினாலு வருஷம் அவன் உறங்காமலும் இருந்தா தான் முடியும்னு சொல்லி, அப்பா இது என்ன புது பழக்கம், எத்தனையோ பேரை வென்று வந்திருக்கிறீங்க, அப்பெல்லாம் ஆலோசனை கூட்டம் போடல, அல்ப மானிடர்களுக்காக ஒரு ஆலோசனை கூட்டமா? அவங்ககிட்ட தேர் இருக்குதா, யானை இருக்குதா, குதிரை இருக்குதா, என்ன படை இருக்குது, கூனுடை குரங்கை வச்சுட்டு அவங்க வர்றாங்க, இந்த மானிடர்களுக்காக ஒரு ஆலோசனை கூட்டமா, நீங்க எல்லாம் விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன்னு வீரமா பேசுறான் இந்திரஜித்து. யானையிலர் தேர்ப்புறவி யாதுமிலர் ஏவும் தானையிலர் நின்ற தவம் ஒன்றுமிலர் தாமோ கூனல் முதுகின் சிறுகுரங்கு கொண்டு வெல்வார். எல்லாம் ஆளாளுக்கு அவங்கவுங்க கருத்தை சொன்னாங்க. இப்ப விபீஷணன் எந்திரிச்சா, அண்ணா எனக்கு தாய் தந்தை ஆசான் தெய்வம் எல்லாம் நீங்க தான், இந்திரப்பதம் போயிருமேங்கிற வேதனையில சொல்றேன், என்னை தப்பா நினைக்காதீங்க அண்ணா. சூரியனே நெருங்க முடியாத ராவணேஸ்வரன் ஆளக்கூடிய இந்த லங்காபுரியை ஒரு சாதாரண குரங்கு எரிச்சுதுன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்குது. இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இந்த இலங்கை எரியருக்கு ஒரு குரங்கு காரணம் இல்லைன்னா, நீங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்களே அந்த ஜானகியினுடைய கற்பு கடல் தான் சுட்டதுங்கிறது உங்களுக்கு ஒருத்தருக்கும் தெரியலையா? கோநகர் முழுவதும் நினது கொற்றமும் சானகி அவள் கற்பினால் வெந்தது அல்லது ஓர் வானரம் சுட்டது என்று உணர்தல் மாட்சியோ? அண்ணா நீங்க என்ன வரம் வாங்குனீங்கன்னு ஞாபகம் இருக்குதா? தேவர்களால, இயக்கர்களால, கந்தர்வர்களால, அவுணர்களால, அரக்கர்களால மரணம் வரக்கூடாதுன்னு கேட்ட நீங்க மனிதர்களால வரக்கூடாதுன்னு கேட்கலையே, மறந்துட்டீங்களா? அதனால தெய்வமே மனித வடிவத்திலே உங்களை கொல்வதற்காக வந்திருக்குதுங்கிறத மறந்துடாதீங்க. அண்ணா நீங்க கைலை மலைக்கு ஒரு முறை போகும்போது விமானத்திலேயே போனதுனால தடுத்த நந்தி தேவரை பார்த்து குரங்கு மாதிரி இருக்கிறேன்னு சொன்னபோது கோபப்பட்ட நந்தி தேவர், ஏ ஆணவம் கொண்ட ராவணா, எந்த வானரத்தை நீ இழிவாக பேசினியோ அதனாலேயே உன்னுடைய குடியும் குலமும் அழியும்னு நந்திதேவர் சாபம் போட்டாரே, அதுவாவது ஞாபகத்தில் இருக்குதா? அந்த சாபத்தினாலதான் அண்ணா இன்னைக்கு எழுபது வல்லம் வானர சேனைகள் வந்து நம்ம முன்னாடி நிக்குது. அண்ணா முன்னொரு சமயத்துல விருப்பம் இல்லாம வேதவதின்னு ஒரு பெண்ணை நீங்க வற்புறுத்தி அடைஞ்சீங்களே, அவர் சாபம் போட்டாலே என்னாலேயே உன்னுடைய குலம் அழியும் பாருன்னு சொல்லி அந்த வேதவதி தான் சீதாதேவிங்கிற வடிவத்தில் இப்ப வந்திருக்கிறாங்கிறத ஞாபகம் வச்சுக்குங்க. இந்த விபீஷணன் பேசுறதை கேட்டு பத்து மீசையும் துடிக்குது ராவணனுக்கு. இவன் பயத்துல பேசுறானா பாசத்துல பேசுறானான்னு தெரியலையே. ஏ வீடனா, நமக்கெல்லாம் என்னமோ சாபம்ங்கிறது புதுசா, சாபம் போடாதவங்க யாரா, அதுக்கெல்லாம் பயந்தா நம்மெல்லாம் வாழ முடியுமா? என்னமோ தெய்வமே என்னை கொல்றதுக்கு மனுஷனா வந்திருக்குதுன்னு சொல்றியே, இத்தனை நாள் அந்த தெய்வம் எங்கடா போச்சுன்னு கேட்டா. நான் எவ்வளவு பெரிய தவம் செய்துவேன், எவ்வளவு வரம் வாங்கினுவேன், எங்கிட்டயா வந்து நீ இந்த நாயத்தை பேசுறேன்னு கேட்டான். ஆனா நீ என்னமோ பெருசா தவம் செய்து வரம் வாங்கிட்டோம்னு சொல்றியே, உன்னை விட பயங்கரமான தவம் செய்து நீ வாங்காத வரத்தை எல்லாம் சேர்த்தி வாங்கணும்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேரு இரணியன். கடுமையான தவம் செய்து பகல்ல சாவு வரக்கூடாது, இரவுல சாவு வரக்கூடாது, உயிர் உள்ள பொருட்களால வரக்கூடாது, உயிர் அற்ற பொருட்களால வரக்கூடாது, வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியில வரக்கூடாது, பூமியில சாவு வரக்கூடாது, வானத்துல சாவு வரக்கூடாதுன்னு எதால எல்லாம் சாவு வருமோ ஒன்று விடாம எல்லாத்தையும் கேட்டான். அவனுக்கு யமன் வெளியிலிருந்து வரலையன்னா அவன் மகம் வடிவத்திலேயே வந்தான். அவன் பேர் தான் பிரகலாதன்.
யாரை கும்பிடக்கூடாது, யாருடைய நாமத்தை சொல்லக்கூடாதுன்னு இந்த இரணியன் நினைச்சானோ அந்த நாராயண நாமத்தை சொல்லிட்டே இந்த பிரகலாதன் வந்தான். காமம் யாவையும் தருவதும் அப்பதம் கடந்தால் சேம வீடுறச் செய்வதும் செந்தழல் முகந்த ஓம வேள்வியில் உருவதம் உய்ப்பதும் ஒருவன் நாமம் அன்னதுகேல் ஓம் நமோ நாராயணாயன்னு நாமங்கள் எல்லாம் உயர்ந்த நாமமாக இருக்கிற அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்முடும் அவர் தரும் களவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளாய் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் ஆவியே அமுதே என நினைந்துருகி அவரவர் பனைமுளை துணையா பாவியேன் உணராது எத்தனை பகலும் பழுதுபோய் ஒளிந்தன நாள்கள் தூவிசேர் அன்னம் துணையொடும் புணரும் சூழ்புணல் குடந்தையே தொழுது நாவினால் உய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயிராயின எல்லாம் நிலந்தரன் செய்யும் நீள் விசும் வருளும் அருளொடு பெருநலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம்னு ஆழ்வார் எந்த நாமத்தை சிறப்பித்து சொன்னாரோ அந்த நாராயண நாமத்தை சொல்லிட்டு பிரகலாத ஆழ்வான் வந்து இந்த இரணியகசிபு முன்னாடி வந்து நிற்கிறார். எங்கே இருக்கிறான் உன்னுடைய ஹரின்னு கேட்டபோது அந்த குட்டி குழந்தையான பிரகலாதன் சொன்னா, சாணிலுமுளன் ஓர் தன்மை அணுவை சதகூரிட்ட கோணிலுமுளன் மாமேரு குன்றிலுளன் இன்னின்ற தூணிலுளன் நீ சொன்ன சொல்லிலுளன் இத்தன்மை காணுதி விரைவில் என்றான். அப்பா எங்கே இருக்கிறான் உன்னுடைய தெய்வம்னு கேட்டியே, அவன் இல்லாத இடம் எங்கே அப்பா? நீக்கமற எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான் என்னுடைய நாராயணன்னு சொன்னா, இந்த தூணில் இருக்கிறானா உன்னுடைய ஹரின்னு கேட்டுக்கொண்டு அந்த தூணை பிளக்க போறான் இந்த இரணியன். திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது செங்கட்சியம். தூணை பிளந்து கொண்டு நரமும் சிம்மமும் கலந்த நரசிம்மமாக எம்பெருமான் காட்சி கொடுக்கிறார். எத்தனையோ வரங்களை வாங்கின அந்த இரணியனை வதைச்சான் எம்பெருமான். அன்னைக்கு நரசிம்மமா வந்தவன் எவனோ அவனே தான் அண்ணா இன்னைக்கு ராகவ சிம்மமாக வந்திருக்கிறான், உனக்கும் அழிவு நிச்சயம்ங்கிறத மறந்துடாத. கோபம் வந்தது ராவணனுக்கு. அடே விபீஷணா, அந்த பிரகலாதனும் நீயும் ஒண்ணுதான், அவனும் ராஜ்யத்துக்காக உங்க அப்பனை கொன்னா, நீயும் இந்த ராஜ்யத்துக்காக என்னை கொல்லணும்னு பாக்குறியா? என் முன்னாடி நிற்கக்கூடாது, இந்த ராஜ்யத்திலேயே இருக்கக்கூடாது, வெளியேறுன்னு கோபப்பட்டான். இனி இந்த கொடியவனோடு இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி எம்பெருமானனுடைய அடியவனாகணும்னு முடிவு பண்ணி சரணாகதி செய்யறதுன்னு தன்னுடைய அமைச்சர்களோட வேகமா வான்வழியாக எம்பெருமானை நோக்கி வர்றான். வந்த விபீஷணனை வானர வீரர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தி எம்பெருமானுக்கு செய்தி போய் சொல்றாங்க. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார். சுக்ரீவன் எழுந்து சொன்னான், இவன் அண்ணனுக்கு துரோகம் செய்துட்டு வர்றான், இவனை நம்பக்கூடாது. சொல்றது யாருங்க? வாலியை கொல்ல வேணும்னு கேட்ட சுக்ரீவன். நம்மளை மாதிரி தான் சுக்ரீவனும். நம்ம குற்றம் என்னங்கிறது நமக்கு தெரியாது, அடுத்தவர்களை மட்டும் குறை ஈஸியா சொல்லிடுவோம். அடுத்து சாம்பன் சொன்னா, மாரீசன் மாதிரி இவனும் ஒரு அரக்கன் தான். அரக்கர்கள்ல நல்லவர்கள் கெட்டவர்கள் உண்டா? எரீர் கொல்லியில முன்கொல்லி பின்கொல்லி எதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? எல்லாரும் கொடியவர்கள் தான். நீலன் எந்திரிச்சு சொன்னா, கடைசி நேரத்துல கட்சி மாறுறவனை பெருமானே நம்ப கூடாதுன்னா. ஆளாளுக்கு அவங்க அவங்க கருத்து கேட்காமையே சொன்னாங்க. இப்ப எம்பெருமான் மெல்ல ஆஞ்சநேயனை கூப்பிட்டு கேட்கிறார். ஆஞ்சநேயா, கண்டவன் சொல்றதை கேட்கக்கூடாது, நீ தான் நேர்ல போய் கண்டவன், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்கிறார். வணங்கிய சென்னியனாக, மறைத்த வாயினனாக, நுணுங்கிய கேள்வியனாக விளங்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் சொன்னார், ஏ ராமபிரபு, நான் இந்த இலங்கையிலே பார்க்காத வீடு இல்லை, போகாத வீதி இல்லை. ஒரே ஒரு வீடு மட்டும் அந்தணர் வீடு மாதிரி இருந்தது இந்த அரக்கர கூட்டத்தில், அது இந்த விபீஷணனுடைய வீடு. பெருமானே, அசோகவனத்துல சீதா பிராட்டிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய திரிசடை அவள் இந்த விபீஷணனுடைய மகள். அது மட்டுமல்ல, தூதரை கொல்லக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய உயிரை காத்தவன் இந்த விபீஷணன். பெருமானே, நான் அறிந்த வரையிலே இந்த விபீஷணன் உத்தமமானவன். ஒருவேளை அவன் கொடிய அரக்கனாக இருந்தால் கூட சரணாகதி என்று உன்னிடத்திலே வந்துவிட்ட ஒருவனை நீ அவனுக்கு சரண் கொடுக்காமல் இருப்பது கருணை கடலாக கருணா காகுஸ்தனாக இருக்கக்கூடிய உனக்கு பெருமையை தருமா? கிணத்து நீர் கடல் நீரை குடித்து விடுமா? இந்த விபீஷணனை கண்டு பெருமானே தாங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்துன்னார் ஆஞ்சநேயர். தேவர்க்கும் தானவர்க்கும் திசைமுகன் முதலாய தேவதேவர் மூவர்க்கும் முடிப்பெரிய காரியத்தை முற்றுவிப்பான் மூண்டு நின்றான் ஆபத்தின் வந்து அபயம் என்றானை அயிர்த்து விடுதியாயின் கூவத்தின் சிறுபுணலை கடல் அயிர்த்தது ஒவ்வாதோ கொற்றவேந்தே. இதை கேட்டு மெல்ல சிரிக்கிறான் எம்பெருமான். தான் நினைச்சதையே அனுமன் சொல்லிட்டார்னு சொல்லி, மற்ற நீ உரைப்பதென்னே மாருதி உரைத்து சொன்ன வெற்றியே வெற்றின்னு சொல்லி, வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் என்ன நடந்தாலும் நான் விபீஷணனுக்கு சரணாகதி கொடுத்தே தீர்வேன், அவரை வர சொல்லுன்னு சொல்லி, சுக்ரீவா நீ தான் போய் அந்த விபீஷணனை அழைச்சிட்டு வரணும்னு சொல்றார். வந்த விபீஷணன் திருவடிகளில் விழுந்து எம்பெருமானிடத்துல சரணாகதி செய்கிறான். ஏ லக்ஷ்மணா, இந்த விபீஷணனுக்கு இப்போதே இலங்கையினுடைய அரசனாக பட்டாபிஷேகம் செய்யின்னு எம்பெருமான் ஆணையிட்டார். கண்ணீர் வந்தது விபீஷணனுக்கு. பெருமானே, இந்த ராஜ்யத்துக்காகவா நான் தங்களை வந்து சரணடைந்தேன்? உங்க தம்பி பரதனுக்கு என்ன கொடுத்தீங்களோ அந்த திருவடியையே எனக்கு கொடுத்தா போதும், அதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன்னு சொல்றார். இளையவர் கவித்த மௌலி என்னையும் கவித்தி என்றான். இதை கேட்ட எம்பெருமான் சொன்னாரு, எங்க அப்பா தசரதனுக்கு நாலு புதல்வர்கள் தான் இருந்தோம், குகனோட அஞ்சு பேர் ஆனோம், சுக்ரீவனோட ஆறு பேர் ஆனோம், விபீஷணா உன்னோடு சேர்ந்து ஏழு பேர் சகோதரர்கள் ஆயிட்டோம். குகனோடும் ஐவரானோம் முன்பு, பின் குன்று சொல்வான் மகனோடும் அறுவரானோம், எம்முழை அன்பில் வந்த அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம், புகழரும் காணம் தந்து புதல்வரான் பொழிந்தான் நுந்தை. வேடனாகிய குகன் ஒரு தம்பி, வானரமாகிய சுக்ரீவன் ஒரு தம்பி, அரக்கனாகிய விபீஷணன் ஒரு தம்பின்னு சொல்லி கருணை கடலாக இருக்கக்கூடிய எம்பெருமான் எல்லோரையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். இப்ப காலம் போயிட்டு இருக்குது. ஏழு நாளா இந்த கடலரசனான வருணனுக்கு காத்துட்டு இருக்கிறான் எம்பெருமான், இன்னும் வரலேன்னு கோபம் வந்தது. தன்னுடைய கோதண்டத்தை எடுத்து நானே ஏற்றி இந்த கடலையே வற்றச் செய்கிறேன் பார்னார். பயந்து ஒடுங்கி மடங்கி வந்து நிற்கிறான் இந்த வருணன். பெருமானே, என்னுடைய பிழையை நீங்கள் பொறுக்க வேணும்னு சரணாகதி செய்தானா? ஏற்றிய இந்த பானத்தை என்ன செய்வது, இதுக்கு என்ன இலக்குன்னு கேட்டபோது, கடல் நடுவுல மருகாந்தம்னு சொல்லி நூறு கோடி அரக்கர்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி இருக்குது, அதை இந்த பானத்துக்கு இலக்காக வையுங்கள்னு வருணன் சொல்ல, அப்படியே இந்த பானமானது போய் அந்த நூறு கோடி அவுணர்களையும் அழிச்சது. அப்படி ஒரு வேளை அழிக்காமல் இருந்திருந்தால் ராவணனுக்கு உதவியாக அவங்களும் வந்து சேர்ந்திருப்பாங்க. ஒரு வழியாக பாலம் கட்டுவதற்கான தடைகளெல்லாம் நீங்கிச்சு வேகமாக அந்த பணிகளை துவங்குறாங்க.